இந்த சந்தனாதி தைலம், குங்குமாதி தைலம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் விட்டு விளக்கேற்றலாமான்னு கேட்டார். அவர் யாரு சொல்லி அப்படி கேட்டாருன்னு எனக்கு தெரியல. அம்மா, இந்த சந்தனாதி தைலம் விளக்கேற்றத்துக்கு பயன்படுத்தலாமா, குங்குமாதி தைலம் விளக்கேற்றத்துக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டார். குறிப்பாக அவர் சந்தனாதி தைலம் கேட்டார். சந்தனாதி தைலத்தை விளக்கேற்றத்துக்கு பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு. ஐயா, தயவு செஞ்சு அதெல்லாம் பண்ணாதீங்க. சந்தனாதி தைலம் அப்படிங்கிறது நம்ம பர்சனல் யூஸ்க்கு, நம்மளுடைய எக்ஸ்டர்னல் யூஸ்க்கு தான். முகத்தில் தேய்ச்சிக்கலாம், உடல் முழுக்க தேய்ச்சிக்கலாம், அதுக்கு பயன்படுத்திக்கலாம். பூஜைக்கு அப்படின்னு சொல்லும்போது விக்கிரகங்களுக்கு பயன்படுத்தலாம். விக்கிரகங்களுக்கு எண்ணெய் காப்பு போடலாம், இல்லையா விக்கிரகங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி வைக்கலாம், அதாவது சந்தனாதி தைலத்தை தேய்ச்சி வைக்கலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னா, விக்கிரகங்கள் பல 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 பலன்னு இருக்கும், பழுதாகாது, விரிசல் விடாது, நறுமணத்தோடு இருக்கும் பூஜை அறை. அபிஷேகம்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சந்தனாதி தைலத்தை வந்து அபிஷேகத்துக்கு பயன்படுத்திக்கலாம். எண்ணெய் காப்புலாம் சாத்திட்டு அதற்கு பிறகு இந்த கதம்ப பொடி abhishekam பண்ணுவோம் இல்லையா, முதல் அபிஷேகமாக. அது மாதிரி அபிஷேகத்துக்கு முன்னாடி இந்த எண்ணெய் காப்புக்கு இந்த சந்தனாதி தைலத்தை பயன்படுத்திக்கலாம். அதற்கு தான் இதை பயன்படுத்தலாமே தவிர மற்றபடி இதை வீட்டில் விளக்கேற்றத்துக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னால் அதை விட கொடூரமான விஷயம் எதுவுமே கிடையாது. இது எல்லாமே நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதற்கு தகுந்த பலன்களை தான் நமக்கு தரும்.